Indraya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நேற்றைய வீடியோவில் வீடியோவை பப்ளிஷ் செய்யும் சமயத்தில் திடீரென்ற ஒரு புதிய நியூஸ் ஒன்று வந்ததால் அதை நாம் முதலிலேயே சேர்த்து உங்களுக்கு வழங்கினோம். அதாவது, இந்தியாவில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் மாலத்தீவு நாட்டைச் சேர்ந்த என்வாய் அவர்களை அழைத்து பேசப்பட்டது. அதற்கு ஈடாக, அதற்கு போட்டியாக மாலத்தீவு நாட்டிலும் நமது ஹை கமிஷனர் அவர்களை அந்த நாட்டு அரசு அழைத்து பேசியது என்று குறிப்பிட்டிருந்தோம் நண்பர்களே. அங்கு மாலத்தீவு நாட்டில் நமது ஹை கமிஷனர் அவர்களை அழைத்து பேசிய அந்த நாடு ஏற்கனவே அது திட்டமிடப்பட்டு ப்ரீ அரேஞ்சு மீட்டிங் என்று சொல்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே மீட்டிங் உள்ளது, வாருங்கள் என்று நமது ஹை கமிஷனரை அழைத்து பேசியுள்ளதாக தெரிகிறது. ஆனால் அவர்கள் எதுவும் அந்த கூட்டத்தில் அதிகமாக எதுவும் பேசவில்லை எனவும், ஆகவே நமது ஹை கமிஷனர் அவர்கள் உடனே திரும்பி வந்துவிட்டார் எனவும் செய்திகள் கூறுகின்றன நண்பர்களே. ஆனால் நம்ம இந்தியாவில் வெளியுறவுத்துறை அமைச்சக அலுவலகத்தில் மாலத்தீவு நாட்டின் என்வாய் அவர்களை அழைத்து மிக கடுமையாக சாட்டியுள்ளார்கள். உங்கள் நாட்டைச் சேர்ந்த மூன்று அமைச்சர்கள், அதிலும் இரண்டு பெண் அமைச்சர்கள், இவர்கள் உங்கள் அதிபரின் ஊதுகுழல்கள், மவுத் பீஸ் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள், அதை தம் தமிழில் ஊதுகுழல் என்று கூகுள் மொழிபெயர்த்து தருகிறது. ஆகவே இந்த ரெண்டு மினிஸ்டர்கள் மிக அதிகமாக பேசியுள்ளார்கள். மூன்று அமைச்சர்களையும் சஸ்பெண்ட் செய்வது மட்டும் போதாது, அவர்களை ஆட்சியிலிருந்து டிஸ்மிஸ் செய்து வெளியே அனுப்பப்பட வேண்டும் என மிக கடுமையாக நமது வெளியுறவுத்துறை அமைச்சரிலிருந்து அந்த என்வாய் அவர்களிடம் நமது அரசு தெரிவித்துள்ளது. வேண்டாத செயல்களில் ஈடுபட்டீர்கள் என்று சொல்வதோடு மட்டுமில்லாமல் ஆங்கில பத்திரிகைகள்
Read him riot act என்று
கூறுகிறது. பெரும்பாலான ஆங்கில பத்திரிகைகள்
the government read him riot act என்று கூறுகிறது. ரைட் ஆக்ட் என்றால்.
இதுதான் உங்களுக்கு கடைசி தடவை, இது போன்று மீண்டும் நீங்கள் உங்கள் நாட்டில் செய்தால் நீங்கள் மிக கடுமையாக தண்டிக்கப்படுவீர்கள் என்ற பொருளில் he was read riot act என்று ஆங்கில பத்திரிகையில் கூறுகின்ற நண்பர்களே. உடனே இது மட்டுமே அவருக்கு அறிவுறுத்தப்பட்டு உடனே அவர் வெளியேற்றப்பட்டார் அந்த அலுவலகத்தில் என்றும் பத்திரிகைகள் கருத்து தெரிவித்து வருகின்றன நண்பர்களே. நண்பர்களே, இந்த மாலத்தீவு பிரச்சனை வேறு விதத்தில் சென்று கொண்டிருக்கிறது நண்பர்களே. மாலத்தீவு நாடானது எலெக்ஷன் நடைபெற்று முடிந்தவுடன் அதன் பிரசிடென்ட் திரு முகமது முய்சு அவர்கள் முதலில் பாகிஸ்தானுக்கு தான் செல்வதாக அவர் மனதில் இருந்திருக்கும் போல் தெரிகிறது. அவர் பாகிஸ்தானிற்கு சென்றிருந்தால், அரசு முறை பயணமாக முதலில் சென்றிருந்தால், ஏனென்றால் இதற்கு முன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர்கள் எல்லாமே எலெக்ஷன் முடிந்தவுடன் இந்தியாவுக்குத்தான் முதல் முதலில் வந்துள்ளதாக ஹிஸ்டரி உள்ளது. பாகிஸ்தானிற்கு முதலில் செல்வதாகத்தான் அவர் மனதில் எண்ணம் இருந்துள்ளது. அது பெரிய அரசியல் பதற்றத்தை ஏற்படுத்திவிடும் என்ற காரணமாக பாகிஸ்தானின் மிக நெருங்கிய நட்பு நாடான துருக்கிக்கு இவர் சென்றுள்ளார்.
ஆகவே பாகிஸ்தானின் அறிவுறுத்தலின் பேரிலேயே இவர் துருக்கிக்கு சென்றுள்ளார் என்றும் சில ஊடகங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. நண்பர்களே, துருக்கி Russia வுக்கு தற்போது ஆதரவு அளித்து வருகிறது. இது துருக்கி நாடானது நேட்டோ அமைப்பில் உள்ள நாடு. ஆனால் நேட்டோவில் இருந்து கொள்ளாமல் நேட்டோ நாடுகளுக்கு எதிராக பேசி வரக்கூடிய நாடு துருக்கி நாடு. அதை தன்னுடைய நலனுக்காக அடிக்கடி மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு நாடு. துருக்கி அதிபரை எந்த விதத்திலும் அவர் பேச்சை நம்ப முடியாத நிலைமைக்கு அவர் நடந்து கொண்டு வருகிறார். தற்போது Russia நாட்டிற்கு ஆதரவாக பேசி வருகிறார். துருக்கி ஐநா சபையில் ஒவ்வொரு வருடத்திலும் நமது நாட்டை பற்றி அவர் குறைவாகவே பேசி வருவார் என்பது நமது Indraya News சேனல் நண்பர்களுக்கு நன்கு தெரியும். மாலத்தீவு நாட்டில் அந்த மூன்று மந்திரிகளும் நமது பிரதமர் அவர்களை இழிவாக பேசுவதற்கு முக்கிய காரணம் சீனாவின் தூண்டுதல் தான். சீனாவின் தூண்டுதல் பேரிலேயே இது நடைபெற்றது என்றும் சில ஊடகங்கள் மற்றும் சில டிவிக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றன நண்பர்களே. ஆகவே சீனாவின் அறிவுறுத்துதல் என்பதில் திரு முகமது மீசு அவர்களின் மனதை எண்ணத்தை அறிந்த அந்த மூன்று அமைச்சர்களும் இவ்வாறு பேசியிருப்பது வேண்டாத செயல். நாம் நம் நாட்டில் உள்ள டெவலப்மெண்ட் பற்றி நமது பிரதமர் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது இந்த நாட்டிற்கு எதுக்கு வேண்டாத வேலை? இவர்கள் என்ன Russia வுக்கு ஈக்குவலான நாடா அல்லது அமெரிக்காவுக்கு ஈக்குவலான நாடா? ஏற்கனவே சீனாவிடம் one point three billion U S dollar கடன் வாங்கி அதை எப்படி கட்டுவது தெரியாமல் முழித்து கொண்டிருக்கக்கூடிய நாடு. இந்த நாட்டின் முப்பது பர்சன்ட் வருமானம் டூரிசம் சுற்றுலாத்துறையிலிருந்து தான் வருகிறது. இதில் ஆறு டு எட்டு பர்சன்ட் அளவிற்கான வருமானம் இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய நமது இந்தியர்களின் பொருட்டே அந்த டூரிசம் டெவலப்மெண்ட்டிற்கு வருவாய் வருகிறது. நமது நாட்டை சார்ந்து இந்த நாடு ஓடிக்கொண்டிருக்கையில் இவர்கள் ஏன் இவ்வாறு பேசுகிறார்கள்? ஆகவே நமது இந்தியா மாலத்தீவின் மீது மிக கடுமையான கோபத்தில் உள்ள நண்பர்களே, இந்த பிரச்சனை மறுபடியும் தொடருமானால் இது மிக மோசமான நிலைக்கு மாலத்தீவை கொண்டு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. நண்பர்களே, தற்போது China சென்றுள்ளார் மாலத்தீவு நாட்டின் அதிபர். அங்கே சென்றவுடன் அங்கே ஏராளமான ஒப்பந்தங்களை அவர்கள் இருவரும் கையெழுத்திட உள்ளதாக தெரிகிறது. என்ன ஒப்பந்தங்கள் வேண்டும்? மாலத்தீவிற்கு இடமே இல்லை டெவலப்மெண்ட் செய்வதற்கு. அனைத்து டெவலப்மெண்ட்டுகளுமே இந்தியா செய்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டிற்கு வேண்டிய ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ் அனைத்துமே இந்தியா செய்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டுக்கு தேவையான பாலங்கள் மற்றும் ரோடு டெவலப்மெண்ட் ஆகியவற்றையெல்லாம் இந்தியா செய்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் இந்தியா செய்து கொண்டிருக்கும் போது இவர் மட்டும் China பக்கம் செல்கிறேன் என்று கூறுகிறார் நண்பர்களே. அது மட்டும் இல்லை, China என்ன சொல்கிறது என்றால், நாங்கள் மாலத்தீவு நாட்டிற்கு உதவிதான் செய்கிறோம், ஆனால் அருகில் உள்ள இந்தியா அந்த நாட்டிற்கு ஏராளமான உதவிகளை செய்யக்கூடும். ஆகவே அதில் நாங்கள் எந்தவித கருத்துக்களையும் நாங்கள் கூற விரும்பவில்லை. நாங்கள் எதுவுமே அறிவுரைகள் மாலத்தீவிற்கு வழங்கவில்லை. இந்தியாவானது மாலத்தீவு அரசுடன் ஒரு ஓப்பன் ஹார்ட் முறையில் நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்று இவ்வாறு அந்த நாட்டின் பத்திரிகை குளோபல் டைம்ஸ் தெரிவித்துள்ளது நண்பர்களே. மேலும் நண்பர்களே, நமது இந்தியாவிலிருந்து சுற்றுலா செல்லக்கூடிய அனைத்து டிக்கெட்டுகளுமே கேன்சல் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் தளங்களுமே அந்த டிக்கெட்டுகளை கேன்சல் செய்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இதனால் நேற்று மட்டும் எட்டாம் தேதி நேற்று மட்டும் சுமார் எண்ணூறு கோடி அளவிற்கு மாலத்தீவு நாட்டிற்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. மாலத்தீவு நாடு ஏற்கனவே ஒரு காலத்தில் ஸ்ரீலங்கா இருந்த நிலைக்கும் கீழே சென்று கொண்டிருக்கிறது. அப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பானது சுமார் பன்னிரெண்டு நாடுகள், அவை எல்லாமே ஏழை நாடுகள், அவை எல்லாமே மிக விரைவில் பேங்க்ரப்டாக ஆக உள்ளன என்ற ஒரு அறிக்கையை சேர்த்துள்ளது. அந்த அறிக்கையில் மாலத்தீவு நாடு உள்ளது நண்பர்களே. ஐஎம்எஃப் என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட், உலக நாடுகளுக்கெல்லாம் கடன் கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பானது, இந்த நாடு ஏற்கனவே பேங்க்ரப்ட் ஆகிவிட்டது, ஏதோ அவ்வப்போது கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து ஓட்டி கொண்டிருக்கிறது என்று தனது அறிக்கையில் கூறியுள்ளது. மாலத்தீவு நாடு China Development Bank, Industries and Corporation Bank of China, Import and Export Bank of China ஆகிய மூன்று வங்கிகளுமே China நாட்டிலிருந்து மாலத்தீவு நாட்டிற்கு ஏராளமான பணத்தை கடனாக வழங்கியுள்ளது நண்பர்களே. மாலத்தீவு நாட்டின் கடனில் சுமார் அறுபது பர்சன்ட் கடனானது யாமின் என்பவர் அதிபராக இருந்தபோது வாங்கப்பட்டது. இப்ராஹிம் முகமது சோலிக் அவர்களுக்கு முன்னாடி ஆட்சியிலிருந்து தற்போது ஜெயிலில் உள்ள யாமின் என்பவர் காலத்தில் China வில் அதிகமாக வாங்கப்பட்ட அந்த கடன் தற்போது சீனாவையே மூழ்கடிக்கும் நிலையில் உள்ளது. இன்னும் சிறிது பணத்தை வாங்கிவிட்டால் அதற்காகத்தான் சென்றுள்ளார் திரு முகமது முய்சு அவர்கள். ஏராளமான ஒப்பந்தங்களை போட்டு பணத்தையும் வாங்குவதற்கு ஆட்களையும் கூட்டி சென்றுள்ளார். ஆகவே விமானத்தில் அந்த நாட்டுக்கு தேவையான பணத்தையும் வாங்கி கொண்டு வருவார். அத்தோடு அந்த தீவை இது எனக்கு சொந்தமானது, அது எனக்கு சொந்தமானது, இந்த தீவு எனக்கு சொந்தமானது என China வந்து உட்கார்ந்து கொள்ளப் போகிறது. அப்பொழுதுதான் மக்கள் அனைவருமே ஒரு புரட்சி செய்து இவரது ஆட்சியை கீழே கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டுமில்லை நண்பர்களே, இவரின் நடவடிக்கையை பிடிக்காமல் அங்குள்ள எதிர்க்கட்சிகள் அனைத்துமே நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அந்த நாட்டு பார்லமெண்டில் கொண்டு வருவதற்காக நேற்று டிசம்பர் எட்டாம் தேதி முடிவு செய்துள்ளதாக பத்திரிகைகள் தகவல்கள் தெரிவிக்கின்றன நண்பர்களே. ஆகவே இவர் இவ்வாறு இப்போ சென்று கொண்டிருப்பது அந்த மாலத்தீவு நாட்டிற்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது நண்பர்களே. நமது நாடு அண்டை நாடுகள் அனைத்துமே அண்டை நாட்டு மக்கள் அனைவருமே நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் சென்று கொண்டிருக்கும் போது இது போன்ற தலைவர்கள், ஏனென்றால் ஸ்ரீலங்காவில் China விடம் சென்று ஏராளமான கடன்களை வாங்கி ராஜபக்ச, கோச்சபாட்ச என்பவர்களெல்லாம் நாட்டை விட்டு ஓடினார்கள். இவர்களெல்லாம் நாட்டின் வளர்ச்சியை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய வளர்ச்சியை மட்டுமே கவனித்து கொண்டு இந்த China விடமிருந்து வாங்கிய பணத்தை எல்லாம் வேறு நாடுகளுக்கு சென்று வைத்துவிட்டு இந்த நாட்டு மக்களை ஏமாற்றிவிட்டு சில காலங்களுக்கு முன்பு ஸ்ரீலங்கா மக்கள் சாப்பிடுவதற்கு கூட கோதுமை மாவு அரிசி இல்லாமல், மக்களுக்கு பால் இல்லாமல், வாகனங்கள் ஓட்டுவதற்கு எரிபொருள் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். இவர்களையெல்லாம் கஷ்டப்பட வைத்தது யார்? இந்த ராஜபக்சே, கோச்சபாக்சே என்று சொல்லக்கூடிய இந்த தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தானே. தலைவர்கள் என்பவர் நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும். தன் வளர்ச்சிக்கு பாடுபட்டு விட்டு அவர்களெல்லாம் மக்களெல்லாம் பிச்சைக்காரர்கள் என்று நினைப்பது அது எவ்வகையில் நியாயம்? அதே போன்றுதான் தற்போது திரு முகமது முயிஸ் அவர்கள் தன் நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாமல், ஏற்கனவே கடனில் உள்ளது மாலத்தீவு நாடு, அது எப்பொழுது மூழ்கப் போகிறதோ தெரியவில்லை கடனில், அதை பற்றி கவலைப்படாமல் மறுபடியும் China வுடன் செல்கிறேன் என்றால் இவர் B E structural engineering, M E civil engineering, P H D in civil engineering இவற்றையெல்லாம் படித்த மெத்த படித்த இவர் China வை பற்றி கேள்விப்படாமலா இருப்பார்? China ஏராளமான பணத்தை தருகிறது என்று தனது ஆட்களையும் கூட்டிக் கொண்டு அங்கு சென்றுள்ளார். அங்கு பணத்தையும் தனது நாட்டிற்கு வாங்கி கொண்டு வரப்போகிறார். ஆனால் அந்த பணத்தை எல்லாம் அந்த நாட்டிற்கு செலவிடப் போகிறாரா என்பது யாருக்கும் தெரியாத விஷயம். இவரது ஆட்சி தொடரப்போகிறதா அல்லது எதிர்க்கட்சிகள் அனைத்துமே ஒன்று சேர்ந்து இவற்றை உடனே கவிழ்க்கப் போகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது நண்பர்களே. இந்த மாலத்தீவு நாடு பாகிஸ்தானுடன் சேர்ந்து கொண்டு, துருக்கி நாட்டுடன் சேர்ந்து கொண்டு, China நாடுடன் சேர்ந்து கொண்டு, ஆக நான்கு நாடுகளும் சேர்ந்து கொண்டு ஒரு கூட்டணி அமைக்கின்றன நண்பர்களே. இவர்கள் Israel நாட்டிற்கு எதிராக செயல்படக்கூடிய வகையில் தங்களது செயல்களை நகர்த்தி வருகிறார்கள் என்று சில பத்திரிகைகள் கருத்து தெரிவித்து வருகின்றன நண்பர்களே. இது இவ்வாறு போய்கொண்டிருந்தால் இந்த நாடுகள் அனைத்துமே எவ்வாறு முன்னேறப் போகின்றன? துருக்கியும் ஏராளமான கடனில் தத்தளித்து வருகிறது. சீனா நாட்டின் பொருளாதாரம் மிக பாதாளத்தில் சென்று விட்டது. ஏதோ அதோ இதோ என்று பவுடர் எடுத்துக்கொண்டு அவர் நடத்தி கொண்டு வருகிறார் சீனாவின் ஜின்பிங் அவர்கள். அங்கேயும் ஏகப்பட்ட பிரச்சனை. ஆகவே சீனா நாடு நாம் நினைப்பது போன்று அவ்வளவு வளர்ந்துவிட்ட நாடு தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று நாம் கூற முடியாத நண்பர்களே. அமெரிக்கா என்ன சொல்கிறது என்றால், இவர் ஏராளமான மிலிட்ரி அதிகாரிகளை திரு ஷி ஜின்பிங் அவர்கள் நீக்கியதால் அந்த நாட்டு மிசைல்களில் எல்லாமே மருந்துக்கு பதிலாக அந்த நீக்கப்பட்ட அதிகாரிகள் அனைத்தும் அதற்கு கீழே உள்ள அதிகாரிகள் அனைவருமே நீரை நிரப்பி வைத்துள்ளார்கள். இராணுவம் போரிடுவதற்கு தயாரான நிலையில் இல்லை. ஏதோ நான் அந்த உங்கள் கப்பலை அழிக்கப் போகிறேன், உங்கள் விமானத்தை சுடப்போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவ்வப்போது செய்திகளை விட்டு கொண்டிருக்கிறது சீனா. சீனா அமெரிக்க நாட்டின் மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலை போன்று செய்து ஒரு பாலைவனத்தில் அதை நிறுத்தி அதை நாங்கள் தாக்கி அழிக்கப் போகிறோம் என்று சோதனை செய்கிறோம் என்று உலகிற்கு சொல்லி வருகிறது. போரென்று செய்யக்கூடிய ஒரு துணிச்சல் இருந்தால், ஒரு தைரியம் இருந்தால், உங்கள் இராணுவம் மிக பலமான இராணுவம் இருந்தால் நீங்கள் இந்நேரம் தைவானை உங்கள் நாட்டுடன் இணைத்திருக்க வேண்டுமே, இணைக்கவில்லையே. ஆனால் ரஷ்ய அதிபர் மிகவும் துணிச்சலானவர். அவர் தனது துணிச்சலை அனைத்து நாடுகளுமே எதிர்த்து உக்ரைன் மீது போர் தொடுத்தார். உக்ரைன் போர் தொடுத்து கொண்டிருக்கும் போது அமெரிக்கா உக்ரைனுக்கு தனது ஆயுதங்களை எல்லாம் அனுப்பி கொண்டிருக்கும் போது நீங்கள் தைவானை பிடித்திருக்கலாமே, தைவான் மீது போர் தொடுப்பதற்கு உங்களுக்கு பயம்தானே? அவ்வாறு இருக்க நீங்கள் எப்படி இந்தியாவின் மீது போர் தொடுக்க முடியும்? நிச்சயம் இந்தியாவின் மீது நிச்சயம் போர் தொடுக்க முடியாது நண்பர்களே. இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாத இந்த முகமது முய்சு போன்ற அதிபர்கள் இவ்வாறு China விடம் சென்று ஏமாந்து வருகிறார்கள் நண்பர்களே. இதுதான் தற்போது உலகத்தில் நடக்கிறது நண்பர்களே. அடுத்த மிக முக்கியமான செய்தி, முகமது முய்ஸ் அவர்களின் அமைச்சர்கள் நமது பிரதமர் அவர்களை இவ்வாறு பேசிவிட்டார் என்று தெரிந்தவுடன் உடனே Israel நாடானது நேற்று உடனே ஒரு அறிவிப்பு வெளியிட்டது. நமது பிரதமர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதன் முதலாக Israel இன் பிரதமர் திரு நெதன்யாகு அவர்களை Israel இல் சந்தித்த போது அங்கு கடலிலிருந்து மிக சுத்தமான குடிதண்ணீரை உருவாக்கிய அந்த தொழிற்சாலையை பார்வையிட்டார்கள். அதன் மாதிரியாகவே அந்த வகையிலான தொழிற்சாலையை நமது லட்சத்தீவு பகுதியில் உள்ள மக்களுக்கு பயன்பெறும் வகையில் நாங்கள் உடனடியாக அந்த திட்டத்தை செயல்படுத்துகிறோம் என்று நேற்று Israel அரசு நமது இந்தியாவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளது நண்பர்களே. கடல் நீரை நல்ல நீராக மாற்றக்கூடிய அந்த திட்டமானது இன்று ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்று Israel அரசு லட்சத்தீவில் ஆரம்பிக்க வைக்கிறது நண்பர்களே. ஆகவே நமது ஆல்வதர் ஃப்ரெண்டான Israel நாடானது நமக்கு எந்த நேரத்திலும் உதவி செய்வதற்கு, எந்த வகையான உதவி செய்வ செய்வதற்கும் மிக தயார் நிலையில் உள்ளது நண்பர்களே. நமக்கு பல வகையில் Israel உதவி செய்துள்ளது. அதன் பொருட்டு தான் நம்ம நாடும் Israel உக்கு உதவி செய்கிறது. தற்போது இந்த சிறிய நாடான மாலத்தீவிற்கும் நமக்கும் ஏற்பட்ட இந்த பிரச்சனையில் உடனடியாக சப்போர்ட் செய்தது மட்டுமில்லாமல் லட்சத்தீவிற்கு நமது பிரதமர் சென்று வந்து விட்டார் என்ற காரணத்திற்காக இந்த மக்களுக்கு உதவி செய்வதற்காக அங்குள்ள கடல் நீரை நல்ல நீராக மாற்றக்கூடிய அந்த திட்டத்தை ஜனவரி ஒன்பதாம் தேதி இன்று Israel அரசு அங்கு தொடங்கி வைக்கிறது நண்பர்களே. ஸ்ரீலங்கா நாட்டில் தற்போது வருவாய் அதிகரித்துள்ளது. ஆகவே இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக இந்தியா வந்து நம்ம பிரதமர் அவர்களை சந்தித்து சென்றார் நண்பர்களே.
ஸ்ரீலங்கா அதிபர்
இவர் இதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஜனாதிபதியாக இருந்த ஜெயவர்தனே அவர்களின் மனைவியின் தம்பி ரணில் விக்ரமசிங்கே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நமது பிரதமர், அப்போது இருந்த பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் ஸ்ரீலங்காவின் அப்போது அதிபர் ஜெயவர்தனே அவர்களுக்கும் ஒரு உடன்பாடு ஏற்பட்டது. அந்த உடன்பாட்டின்படி ஸ்ரீலங்கா நாட்டின் அரசியலமைப்பு சட்டம் பதிமூணு ஏயின் படி ஸ்ரீலங்காவில் உள்ள ஜாப்பனா பகுதியில் உள்ள ஸ்ரீலங்காவின் வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியில் உள்ள தமிழர்களுக்கு ஆளக்கூடிய அந்த மாகாணங்களுக்கு தனி சிறப்பு அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். அவர்கள் தனித்து ஆட்சி செய்ய வேண்டும். ஆனால் ஸ்ரீலங்காவின் கட்டுப்பாட்டில் ஆட்சி செய்ய வேண்டும். அங்கு வரக்கூடிய வருவாய் எல்லாமே அந்த தமிழ் பகுதிகளுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் ஒட்டுமொத்தமாக பகிர்ந்து செலவிடப்பட வேண்டும் என்று அந்த சரத்து தெரிவிக்கின்றது. அந்த ஒப்பந்தமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நமது அப்போதைய பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் அப்போது ஸ்ரீலங்காவின் அதிபர் ஜெயவர்தனே அவர்களுக்கும் அப்போது ஏற்பட்டது நண்பர்களே. இத்தனை வருடங்களாக நாம் பேசி அழைத்துமே அந்த நாட்டுக்கு பலவையான உதவிகளை செய்துமே அந்த சரத்தினை செயல்படுத்தவில்லை நண்பர்களே. இவர் ஜெயவர்தனேவின் மைத்துனர் திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ராஜபக்ச தலைமையிலான அரசில் இவர் பிரதமராக அந்த நாட்டில் பதவி வகித்து வந்தார். அதனால் தான் இவர் வீட்டையும் தற்போது அங்கு நடைபெற்ற அந்த போராட்டத்தில் அந்நாட்டு மக்கள் தீயிட்டு கொளுத்தினார்கள். தற்போதுதான் அவர் முழித்துக் கொண்டுள்ளார். நாம் இதுவரை நல்லது செய்யாமல் கெட்டதே செய்து விட்டோம் ஸ்ரீலங்காவிற்கு, இனிமேலாவது நல்லது செய்வோம் என்ற எண்ணத்தில் இந்தியா வந்து இந்தியா கூறியதை கேட்டு சென்றுள்ளார் நண்பர்களே. திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வடக்கு மாகாணத்திற்கும் வடகிழக்கு மாகாணத்திற்கும் சென்று அங்கு ஐந்து நாட்கள் தங்கியிருந்து அப்பகுதி மக்களை சந்தித்து உரையாடி வந்துள்ளார். இவர் கூறுகையில், சரத்து பதிமூணு ஏயின் படி உங்களுக்கு தன்னாட்சி சுதந்திரம் வழங்கப்படும் என்று கருத்து தெரிவித்து வந்துள்ளார். ஸ்ரீலங்கா மக்கள் அனைத்து மதத்தினருமே ஒட்டுமொத்தமாக இணைந்து ஒன்றாக உழைத்தால்தான், ஒன்றாக பணியாற்றினால்தான் இந்த நாட்டின் வருவாய் அதிகமாக வளரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நாம் மற்ற நாடுகளிலிருந்து கடன் வாங்காமல் இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆகவே எவ்வகையிலும் நான் நமது ஸ்ரீலங்காவின் வருமானத்தை வருவாயை கூட்டுவதில் அதிகமாக பாடுபடுவேன். இந்த வடக்கு மற்றும் வடகிழக்கு மாகாணங்களுக்கு தனி அதிகாரம் கொடுத்து அங்கு வரக்கூடிய வருவாயையும் ஸ்ரீலங்காவின் வருவாயோடு சேர்க்கப்பட்டு ஸ்ரீலங்கா மிக வேகமாக வளர்ச்சி பெறும் என்று கருத்து தெரிவித்துள்ளார் நண்பர்களே. உண்மையிலேயே இது பாராட்டத்தக்கது. இவ்வாறு அவர் செய்வாரானால் ஸ்ரீலங்கா சிங்கப்பூரை போன்று மிக அதிகமாக வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் தனது காலத்தில் நல்லது செய்தோம் என்ற ஒரு நல்ல பேரை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும் நண்பர்களே. நண்பர்களே, நமது அண்டை நாடான Bangladesh த்தில் மறுபடியும் ஷேக் ஹசீனா அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார் நண்பர்களே. திருமதி ஷேக் ஹசீனா அவர்கள் திரு முஜிபுர் ரஹ்மான் அவர்களின் மகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாகிஸ்தானிலிருந்து இந்தியா நாடானது பாகிஸ்தானுடன் போரிட்டு இந்த கிழக்கு பாகிஸ்தானை பாகிஸ்தானிடமிருந்து பிரித்து Bangladesh என்ற தனி நாடாக உருவாவதற்கு இந்தியா கடும் போராட்டத்திற்கு பின்பு வெற்றி கிடைத்து அந்த நாட்டை உருவாக்கி கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு திரு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் அந்த நாட்டில் பிரதமரானார். ஆனால் அந்த நாட்டின் இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு புரட்சி செய்து அந்த நாட்டின் அதிபராக இருந்த திரு முஜிபுர் ரஹ்மான் அவர்களையும் அவரது குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களையுமே கொன்றுவிட்டது. திருமதி ஹை ஷேக் ஹசீனா அவர்கள் அப்போது வெளிநாட்டில் இருந்தால், ஆகவே அவர் தப்பித்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அவர் அவாமி லீக் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியை ஆரம்பித்து தேர்தலில் நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வங்காளதேசத்தின் பிரதமராக ஆனார். அதற்கு அடுத்தபடியாக நடைபெற்ற மூன்று தேர்தலிலும் அவர் வெற்றி பெற்று பிரதமரானார். தற்போது நடைபெற்ற இந்த நான்காவது தேர்தலில் இந்த அரசை கலைத்துவிட்டு நடுநிலை அரசை ஒன்றை அமைத்து அதன் மூலம் தேர்தல் நடத்தலாம் என்று எதிர்க்கட்சிகள் கூறியதற்கு திருமதி ஹசீனா அவர்கள் இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. ஆகவே எதிர்க்கட்சிகள் இந்த தேர்தலில் நிற்கவில்லை. திருமதி ஹசீனா அவர்கள் இந்தியாவிற்கு முழு ஆதரவு தரக்கூடிய வங்காளதேசத்தின் பிரதமர். இதன் எதிர்க்கட்சியான Bangladesh நேஷனல் பார்ட்டி அதன் தலைவர் திருமதி கலிடா ஜெயா அவர்கள், இவர் முழுக்க முழுக்க பாகிஸ்தானின் ஆதரவு பெற்ற ஒரு கட்சியின் தலைவர். இவர் ஒரு முறை வங்காளதேசத்தில் பிரதமராக பதவி வகித்தார். அதற்கு அடுத்தபடியாக கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக திருமதி ஹசீனா அவர்கள் தான் அங்கே பிரதமராக இருந்து வருகிறார். இவரது காலத்தில் வங்காளதேசத்தின் பொருளாதாரம் மிக வேகமாக உயர்ந்து வங்காளதேசம் தற்போது மிக சிறந்த வளர்ந்த நாடாக உள்ளது. இங்கு கார்மெண்ட் தொழிற்சாலை அதிக அளவில் வளர்வதற்கு திரு ஷேக் ஹசீனா அவர்கள் அரும்பாடுபட்டுள்ளார்கள் என்று தெரிகிறது. நண்பர்களே நண்பர்களே இத்துடன் Indraya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.